யோக்கியனை போல இருப்பானா பரம சண்டாளன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. யோக்கியன் அப்படின்னா உத்தமன், நல்லவன், எல்லா காரியத்திலையும் கவனமாக இருக்கிறவன். சண்டாளன் அப்படின்னா மத ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வெவ்வேறு அர்த்தங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம பொதுவாக சொல்கிற ஒரு அர்த்தம் சண்டாளன் அப்படின்னா துரோகி, இல்லைன்னா ஏமாத்துக்காரன் அப்படின்றது தான். அந்த அர்த்தத்தில் தான் இந்த பழமொழியும் இருக்குது. நல்லவங்க போலவே இருப்பாங்களாம், நல்லவங்க போலவே பேசுவாங்களாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற சுபாவம் துரோகியோட சுபாவமாக இருக்கும். இந்த யோக்கியர்களோட உண்மையான சுபாவம் அவங்களுடைய பேச்சுகள்லையும் சில நடவடிக்கைகள்லையும் தெரியாது. ஆனால் அவங்க செய்கிற காரியங்கள் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி துரோகிகளாக இல்லாமல் உத்தமர்களாக இருக்கிறது எப்பவுமே நல்லது. யோக்கியனை போல இருப்பானா பரம சண்டாளன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. யோக்கியன் அப்படின்னா உத்தமன், நல்லவன், எல்லா காரியத்திலையும் கவனமாக இருக்கிறவன். சண்டாளன் அப்படின்னா மத ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வெவ்வேறு அர்த்தங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம பொதுவாக சொல்கிற ஒரு அர்த்தம் சண்டாளன் அப்படின்னா துரோகி, இல்லைன்னா ஏமாத்துக்காரன் அப்படின்றது தான். அந்த அர்த்தத்தில் தான் இந்த பழமொழியும் இருக்குது. நல்லவங்க போலவே இருப்பாங்களாம், நல்லவங்க போலவே பேசுவாங்களாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற சுபாவம் துரோகியோட சுபாவமாக இருக்கும். இந்த யோக்கியர்களோட உண்மையான சுபாவம் அவங்களுடைய பேச்சுகள்லையும் சில நடவடிக்கைகள்லையும் தெரியாது. ஆனால் அவங்க செய்கிற காரியங்கள் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி துரோகிகளாக இல்லாமல் உத்தமர்களாக இருக்கிறது எப்பவுமே நல்லது. யோக்கியனை போல இருப்பானா பரம சண்டாளன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. யோக்கியன் அப்படின்னா உத்தமன், நல்லவன், எல்லா காரியத்திலையும் கவனமாக இருக்கிறவன். சண்டாளன் அப்படின்னா மத ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வெவ்வேறு அர்த்தங்கள் சொல்லப்பட்டாலும் நம்ம பொதுவாக சொல்கிற ஒரு அர்த்தம் சண்டாளன் அப்படின்னா துரோகி, இல்லைன்னா ஏமாத்துக்காரன் அப்படின்றது தான். அந்த அர்த்தத்தில் தான் இந்த பழமொழியும் இருக்குது. நல்லவங்க போலவே இருப்பாங்களாம், நல்லவங்க போலவே பேசுவாங்களாம், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற சுபாவம் துரோகியோட சுபாவமாக இருக்கும். இந்த யோக்கியர்களோட உண்மையான சுபாவம் அவங்களுடைய பேச்சுகள்லையும் சில நடவடிக்கைகள்லையும் தெரியாது. ஆனால் அவங்க செய்கிற காரியங்கள் பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி துரோகிகளாக இல்லாமல் உத்தமர்களாக இருக்கிறது எப்பவுமே நல்லது.